இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் பார்த்துக் கொள்வார்கள். அப்படி என்று மட்டும் இல்லாமல் நம்மளால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நம்மளது பள்ளிக்கு நம்மளது உடலாலும் பொருளாலும் என்ன ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இது குறைவான பழைய மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. இதே நேரத்தில் வரக்கூடிய வருஷங்களில் இன்னும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டு என்னென்ன செய்யலாம், இன்னும் இதோட வளர்ச்சிக்கு நம்ம என்ன பொருளாதார ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், பங்களிப்பு வழங்க வேண்டும் என்று நான் பழைய மாணவர் என்ற முறையில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி இந்த நல்ல முறையில் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதை மிகவும் ஆரோக்கியமாக.
கலை சார்ந்த கலையை நான் வந்து நம்ம மாணவர்களையும் இலவசமாக நான் பயிற்சி நம்ம மாணவர்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். உங்களுடைய அனுமதி இருந்தால் ஆண்கள் பெண்களுக்கு வந்து அவசியம் தற்காப்பு வந்து அவசியம் தேவை. அந்த தற்காப்பை உணர்த்து பெண்களை பாலியல் வன்கொடுமையிலிருந்து நம்ம மீட்டெடுக்கணும். அதுக்காக நம்ம வந்து பெண்களுக்கு வந்து நான் இலவசமாக தற்காப்பு கலையை வந்து நம்ம பெண்களுக்கு நான் வந்து கொடுக்க தயாராக இருக்கேன். உங்களோட அனுமதி தயாராக இருக்கேன். எனக்கு பேச வாய்ப்பு அளித்ததுக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி. உங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி, வணக்கம்.
தங்களுடைய ஆலோசனைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வேற யாராவது உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். மாணவர்கள் இடையிடையே வந்தீர்கள், அவர்களை இந்நேரத்தில் வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறேன். தங்களுடைய பெயர்களை பதிவு செய்யும் பொருட்டு இரண்டு ஆசிரியர்களை நியமித்துள்ளோம். அவர்களிடம் உங்களுடைய பெயர், வாட்ஸ்அப் செல் நம்பரை கொடுத்து பதிவு செய்து கொள்ளவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் அப்துல் மாலிக். நான் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இந்த இருப்பதால் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு எல்லாமே மாடி, 9ஆம் வகுப்பு வரை மாடியில் இருந்தது. சிவகுமார சார் அவர்கள் ஒவ்வொரு வகுப்பையும் எனக்காக கீழே கொண்டு வந்தார்கள். அவர்கள் கீழே கொண்டு வந்ததால் என்னால் படிப்பை தொடர முடிந்தது. இந்த நேரத்தில் சிவகுமார சார் அவர்களை இங்கே நான் நினைவு கூறுகிறேன். சாரோடு மட்டுமல்லாமல் என்னுடைய நண்பர்கள் என்னை எப்போதும் முதுகிலே சுமந்து பள்ளிக்கு அழைத்து வந்தார்கள். 10ஆம் வகுப்பு வரை என்னை பள்ளிக்கு என்னுடைய நண்பர்கள் தான் அழைத்து வந்தார்கள். என்னை சுற்றி எப்போதும் ஒரு 10 நண்பர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொருவரும் என்னை போட்டி போட்டுக்கொண்டு நான் தான் இன்னைக்கு மாலிகை பள்ளிக்கு தூக்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வருவாங்க. அதை நினைக்கும் போது எனக்கு இன்னைக்கு பெருமையா இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பிகாம் வரைக்கும் இது எம்ஏ முடிச்சிருக்கேன். அதை முடிப்பதற்கு அடிப்படை வந்து மதார் மன்றம் பள்ளியோட தான். இந்த நேரத்தில் அவங்களை வந்து நினைவு கூறுகிறேன். என்னோட நண்பர்களை நான் நினைவு கூறுறேன். சில நண்பர்கள் இங்கே உயிரோடு இல்லை, அவர்களை நான் இங்கே நினைவு கூறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த இதை ஆரம்பித்து எல்லாரையும் இங்கே வர வச்சதுக்காக எங்கள் ஸ்கூலுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எல்லாரையும் பார்த்து ஒரு 6 வருஷமாவது இருக்கும் எங்கள் கேங்லேயே. இப்போ டீச்சர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு தடவையும் வச்சாங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் இதே மாதிரி வருவோம். நன்றி.
சுருக்கமாக சொல்லிடுறேன். மிக சிறந்த ஏற்பாடு. ஆனால் இதை வந்து ஒரு சாட்டர்டே சண்டேல வச்சுருந்தா இன்னும் கூடுதலான மாணவர்கள் வந்து கண்டிப்பாக கலந்துருப்பாங்க. அதிகமான நபர்களுக்கு இன்னும் பெரிய அளவில் தெரியப்படுத்தப்படலையோ அப்படிங்கிறது ஒரு சின்ன வருத்தமாக இருக்குது. ஆனால் மிக சிறப்பான ஏற்பாடு. நிறைய ஹீரோக்களை இன்றைக்கு என்னோட படித்த பல பேர் வந்து நல்ல பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்காங்க. நிறைய அட்வொகேட்ஸ் இருக்காங்க, வெளிநாடுகளில் நல்ல வேலைகளில் இருக்காங்க. ஸ்கூல் அன்றைக்கு மட்டுமல்ல, அன்றைய மாணவர்களுக்காக ஹீரோவாக மட்டுமல்லாம இன்றைய மாணவர்களின் ஹீரோவாகவும் சமீபத்தில் இப்போ நான் இங்கே வந்து பார்த்ததில் எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஆறுமுகம் சார் வந்து எங்கள் பேட்சில் மட்டும் இல்லாமல் இன்றைய பேட்ச்லேயும் வந்து ஹீரோவா இருக்காருங்கிறது வந்து மிகவும் வந்து சந்தோஷமான ஒரு செய்தி. அந்த அடிப்படையில் நிறைய மாணவர்களை இன்னும் மென்மேலும் உருவாக்கணுங்கிற ஒரு கோரிக்கையோடு மீண்டும் இந்த நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக ஒரு சாட்டர்டே சண்டேல நடத்தி அதிகமான மாணவர்களை அழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சின்ன கோரிக்கையும் நான் வைக்கின்றேன்.
உங்களுடைய கருத்துக்கும் ஆலோசனைக்கும் மிக நன்றி. முன்னாள் மாணவர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை பதிவு செய்யுங்க. ஓல்டு அசோசியேஷன் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பித்து அதில் எல்லாரும் இணைங்க. வருகின்ற வருடம் முன்னாள் மாணவர்கள் நீங்களே சிறப்பான முறையில் அதை அரேஞ்ச் செய்து நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நிர்வாகத்தினர் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது முன்னோட்ட ஒரு நிகழ்வாக தான் இந்த இதை ஆரம்பித்தாங்க. இப்போது அதுவும் மிகுந்த சிரத்தையோடு நம் பள்ளியின் தாளாளர் அவர்கள் செய்துள்ளார்கள். உங்களை எல்லாம் ஒரு தடவை வர வைக்கணும், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வேணும், நீங்கள் என்னென்ன ஊரில் இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, என்ன பொசிஷனில் இருக்கீங்க அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இனி வரக்கூடிய காலங்களில் இது மிக சிறப்பாக பேட்ச் வைஸ் நடத்துறதுக்கு திட்டமிட்டுள்ளோம். உங்களுடைய ஆதரவோட அதை நீங்களே சிறப்பான முறையில் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி செய்யுமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக காலையில் நடைபெற்ற
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பழைய மாணவர்களுடைய இந்த சங்கமத்திலே நான் கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதோடு மட்டுமில்லாமல் நான் இங்கு வந்து கேட்டறிந்ததில் எத்தனை வருடம் ஆகின்றது என்று கேட்டேன். அதற்கு 37 வருடம் ஆகின்றது என்று சொன்னார்கள். 37 வருடம் கிடையாது. தொடக்க பள்ளியை நீங்கள் சேர்த்து கொண்டால் 50 தொடக்கத்தை விட்டுவிட்டு இறுதியில் உயர்நிலை பள்ளி என்ற அந்த அதை மட்டும் நீங்கள் சேர்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று நினைக்கின்றேன். ஆரம்பத்தில் எவ்வாறு உருவானது இந்த பள்ளி என்பதை நினைவு கொண்டு அதனையும் நீங்கள் அந்த வருடத்தை கணக்கில் கொண்டு 50 வருடம் ஆகின்ற நினைக்கின்றேன். 1972 இந்த பள்ளி உருவானது என்று நினைக்கின்றேன். அதனையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை தொடர்ந்து எத்தனை வருடம் ஆகின்றது என்பதை நினைவு கொண்டு அதனை தொடர்ந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதோடு மட்டுமில்லாமல் இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கமத்திலே இந்த பள்ளி நிர்வாகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நான் நன்கு உணர்கிறேன். நாட்டாண்மை மற்றும் பஞ்சாயத்தார்கள் அவர்களும் நன்றாக அதற்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். அதோடு மட்டுமில்லாமல் இந்த பள்ளியிலே ஆசிரியர்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற சாதாரண அந்த பணி என்பது சாதாரண பணி அல்ல. இவர்கள் ஆசிரியர்கள் பெரும்பான்மையான ஒரு வள்ளல்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்கே வேலை செய்து கொண்டிருந்தாலும் ஆசிரியர்களை நாங்கள் மறக்க மாட்டோம். காரணம் என்னவென்றால் எங்கள் அடித்தளமானது இந்த பள்ளியிலே உருவானது.
நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது 1லிருந்து 8 வரை இருந்தது. நாங்கள் சென்ற பிறகுதான் உயர்நிலை பள்ளியாக ஆகின்றது. அதனை கொண்டுதான் நான் அந்த பழைய தொடக்கப்பள்ளியை நீங்கள் கணக்கில் எடுக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். இந்த ஆசிரியர்கள் பணி என்பது ஒவ்வொரு மாணவர்களையும் பல்வேறு கட்ட துறைகளிலே அமரக்கூடிய வகை செய்கின்றார்கள். அவர்களை நாம் ஒருபோதும் மறக்க மாட்டோம். குறிப்பாக பல்வேறு ஆசிரியர்கள் நான் நினைவு கூறுகின்றேன். குறிப்பாக அபி முகமது சார் மற்றும் Rasheed sir, Palani sir, Anand sir, Sivaprakasam sir மற்றும் இன்னும் விட்டு போனால் அவர்களையும் நான் இதில் இணைத்துக் கொள்கின்றேன். என்னோடு பயின்ற மாணவர்களையும் நான் இதை நினைவு கூறுகின்றேன். இதில் நான் கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த நிர்வாகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
தற்போது பேசி முடித்த முன்னாள் மாணவர் அவர்கள் ஒரு ஆதங்கத்தை தெரிவித்தார்கள். அதிலே இந்த பள்ளியானது தொடங்கப்பட்ட வருடம் ஏதோ தவறுதலாக கூறப்பட்டது போல் அவர்கள் கூறியது. அதற்கான ஒரு விளக்கம் என்னவென்றால், நம்முடைய தொடக்கப்பள்ளி முதன் முதலில் தொடங்கியது 1937ஆம் ஆண்டு. அதை நாங்கள் இன்னும் மறக்கவில்லை. 2037இல் 100வது ஆண்டு விழா கொண்டாடுவோம், நிச்சயமாக நல்ல வெகு சிறப்பாகவே கொண்டாடுவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் இந்த ஸ்கூலில் தான் 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். திரும்ப 11ஆம் வகுப்பு ஆண்களை பொறுத்த வரைக்கும் அங்கே தேர்ட் கிளாஸ். அந்த பொண்ணு ஃபிஃப்த்து படிக்குது. என்னோட கோரிக்கை என்னன்னா, +1 +2 இந்த ஸ்கூலில் வரணும்னு என்னோட கோரிக்கை. அது கொஞ்சம் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். சலாம் அலைக்கும்.
தங்களுடைய கருத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது காலையில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்களுக்கான லக்கி கார்னர் விளையாட்டுப் போட்டியில் பெண்கள் பிரிவில் ஏ சர்மிளா பானு, டி ரூஃபியா பேகம் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். உங்களுக்கு பரிசினை மதார் பள்ளிவாசல் நாட்டாண்மை அவர்கள் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னாள் மாணவர்களை வருக வருக என மேடைக்கு வரவேற்கிறேன். Clap go. அடுத்ததாக ஆண்கள் பிரிவில் வெற்றி பெற்ற முன்னாள் மாணவர் இந்நாள் மதார் பள்ளிவாசல் நாட்டாண்மை ஜனாப் ஐயூப் கான் அவர்களுக்கு தொடக்கப்பள்ளி மதார் பள்ளிவாசல் துணை நாட்டாண்மை. அடுத்ததாக கமிட்டி உறுப்பினர் ஷேக் அலாவுதீன் வெற்றி பெற்றுள்ளார்கள். அன்னாருக்கு துணை நாட்டாண்மை அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக முன்னாள் மாணவர் என் ஹாஜா மைதீன் அவர்கள் லக்கி கார்னர் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு மதார் பள்ளிவாசல் துணை நாட்டாண்மை அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். பரிசினை வழங்கி கௌரவித்த நாட்டாண்மை மற்றும் துணை நாட்டாண்மை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக 32வது விளையாட்டு விழா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவருக்கு கேர்ள்ஸ் 100 மீட்டர்ஸ் ரன்னிங் வெற்றி பெற்ற முதல் 2 இடம் பெற்ற மாணவி பி ஜனனி, 8ஆம் வகுப்பு மாணவி முதலிடம் பெற்றுள்ளார். அவர்களுக்கு மதார் பள்ளிவாசல் நாட்டாண்மை அவர்கள் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். Janani, P Janani, M Dhanushree, 7th standard, second place. கலை நிகழ்ச்சியில் இருக்கிற பிள்ளைங்க வரலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்த.
போட்டியில் வெற்றி பெற்ற எஸ் சேமலா, 8ஆம் வகுப்பு மாணவி, second place Faiza, third place P Janani. வரிசையாக மேம் அவர்களுக்கு வந்து பரிசினை பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ஹை ஜம்ப் போட்டியில் பி ஜனனி 8ஆம் வகுப்பு மாணவி முதலிடம், எஸ் சேமலா இரண்டாம் இடம், எம் மதுமிதா மூன்றாம் இடம், 8ஆம் வகுப்பு மாணவிகள். அடுத்ததாக கோகோ போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் Manisha D Manisha, V Janani, S Janani, G Varshini, M Amal Parveen, T Jeevana. சான்றிதழ் மற்றும் மெடல்களை வாங்கி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆர் ரியா, ஏ ஆசினி இவர்களுக்கு முன்னாள் மாணவர் ஐயூப் கான் அவர்களை பரிசுகள் வழங்கி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். Hasini, S Nasmiya, R Mahathi, G Arshitha. Runner M Khadija Bibi, Asifa Parveen, R Nasreen, S A. விரைவாக வந்து சான்றிதழை பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்து டென்னிகாட் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் M Madhumitha, M Madhumitha, S Semala, T Manisha, P Janani. இந்த பரிசினை துணை நாட்டாண்மை அவர்கள் வழங்கி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Under 17 girls R Raziya 10ஆம் வகுப்பு மாணவி முதலிடம், எஸ் மனிஷா 9ஆம் வகுப்பு மாணவி இரண்டாம் இடம். இந்த பரிசினை கமிட்டி உறுப்பினர் ஷேக் அலாவுதீன் அவர்களை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். லாங் ஜம்ப் போட்டியில் வெற்றி பெற்ற R Raziya, S Manisha, M Yavasana Asira. மூன்றாம் இடம் யவசனா ஆசிரா. ஹை ஜம்ப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகள் S Manisha, M Yavasana Asira, P Bhuvaneswari. Kho kho போட்டியில் வெற்றி பெற்ற வின்னர்ஸ் ஸ்டார் ஹவுஸ் அணியினர் K Mahalakshmi, M Tasina, N Aljazeera Banu, V Dorothy, V Vidhasri, J Jasira Parveen, S Deepa, P Bhuvaneswari, M Maheswari, M Fathima Faima Nisa, S Afreen, M Yasana Asira. வரிசையாக வந்து உங்களுடைய சான்றிதழை பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். பரிசுகள் வழங்கி கௌரவித்த கமிட்டி உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை பரிசுகள் வழங்கி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். P Rakshaya, R Sushitha, S Manisha, S Sajida, R Priyadarshini, R Rethika, R Raziya, M Mohammed Asika, K Kaviya, D Sushishri, N Farhana, A Taslima. Under 14 boys age group 100 metre ஓட்டப்பந்தயத்தில் பி கதிரவன் 8ஆம் வகுப்பு மாணவன், ஆர் அஜய் தேவன் இவர்களுக்கு சான்றிதழை உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Long jump M Mohammed.